அப்பா சிரிச்சாரு. அந்த சிரிப்பு லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் இப்போ தான் இந்த டீம், என்னோட இந்த ஃபேமிலியால் தான் எனக்கு சக்ஸஸ்னால் என்னன்னு தெரியும். இது என்னோட ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் மீட். ஸோ என்னோட ஃபேமிலிக்கு thank you, thank you all so so much.
From such a big family is not ஈஸிங்க. அந்த ஒரு விஷயத்தை அவங்க உடைச்சு keep proving and to prove herself, you know it's been a such a big journey அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு நிகர் அவங்க மட்டும்தான்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டுமே சம்திங் she keeps exploring. அது நான் மேம் கிட்டேயே சொன்னேன், எனக்கு அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அவங்கக்கிட்ட. So yes, it's time for me to call upon Soundarya Rajinikanth to share few words, please.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you, thank you so much. தம்பி பேசி கொஞ்சம் என்னை எமோஷ்னல் ஆக்க வச்சுட்டாரு. அண்ட் thank you தம்பி, I'll come to you. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஓவர்வெல்மிங்ன்ற வார்த்தை பத்தாது. அண்ட் ஆக்சுவலாக ப்ரெஷ் ஷோ இங்கே முடித்த உடனே நாங்கள் ப்ரீமியர் போனோம். அண்ட் ஆப்வியஸ்லி ப்ரீமியரில் வந்து அப்பா அங்கே வந்து எங்கள் படத்தை அப்படியே அப்படி அப்படி தூக்கி வச்சுட்டாரு. அண்ட் படம் முடிச்சுட்டு நாங்கள்லாம் டீமாக we were so happy. And அப்பா அம்மா பார்க்க நான் போயஸ் வீட்டுக்கு போனேன். As soon as I went inside, அம்மா அப்பா ரெண்டு பேரும் அவ்வளோ பெரிய ஹக் எனக்கு கொடுத்து என்னை பார்த்து சிரிச்சாங்க. அப்போ நான் அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா இதான் சக்ஸஸ் அப்பா அப்படின்னு. அப்பா சிரிச்சாரு. அந்த சிரிப்பு லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் இயர்ஸாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் இப்போ தான் இந்த டீம், என்னோட இந்த ஃபேமிலியால் தான் எனக்கு சக்ஸஸ்னால் என்னன்னு தெரியும். இது என்னோட ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் மீட். ஸோ என்னோட ஃபேமிலிக்கு thank you, thank you all so so much. And ஒரு சில பேர் நான் மறக்கக்கூடாதுன்றதுனால I want to mention everybody who's who have been a part of this success for us today. The actors of our film, Abhi, what do I say? <laughs> Abhi எனக்கு பேபி பிரதருங்க, அது பேபின்னு தான் சொல்லணும் எனக்கு. அண்ட் அபி கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ஒரு ஸ்மைல். அந்த ஸ்மைல் வந்து மனசுலேருந்து Abhi will smile. And Abhi, not as your producer, as someone who loves you very much. I hope you have that smile on your face always. And he is here to stay, அதில் no doubt at all. So அபியை டைரக்டராக நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் இப்போ ஆக்டராக கொடுக்குற லவ்வுக்கு ரொம்ப நன்றி. Please continue giving my younger baby brother that love. Thank you. And Anaswara, what do I say? அப்பா பார்த்து அனஸ்வரா கேட்டு கேட்டு எங்கெங்க இருந்தீங்க இவ்வளோ நேரம் அப்படின்னாரு. அதே தான் எனக்கும் தோணுச்சு, எங்கெங்க இருந்தீங்க இவ்வளோ நாள்? ஆக்சுவலாக மதன் சொல்கிற வரைக்கும், even though she's a senior actor in the industry, எனக்கு தெரியாது. But thank you Madan, thank you for being so adamant. Anaswara தான் அப்படின்னு நீங்கள் அடமெண்ட்டாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. And Anaswara, you have done an amazing job in the film.
எனக்கு அனஸ்வரா பண்ணது ரொம்ப பிடிச்சது. எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயம் ஹைலைட்டாக இருக்கும். அதில் அப்பா நம்ம மீட் பண்ணும்போது கூட பண்ணாங்க, அப்படி குத்திருவேன் பேப்பர் எடுத்து சொன்னீங்கன்னா அப்படின்னு ஒரு ரியாக்ஷன் பண்ணுவாங்க. அது அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அண்ட் படத்தோட வெரி எண்டில் அந்த சைலன்ஸுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் சத்யா கேரக்டர், இந்த பக்கம் முனிஷா கேரக்டர் நின்றுட்டு இருப்பாங்க. அதில் அந்த மழையை பார்த்து ஒரு இன்னசென்ட்டாக அனஸ்வரா சிரிப்பாங்க. That's one of my favorite moments of Anaswara in the film. So thank you and welcome to Tamil cinema properly. <laughs> Thank you. And um, Theni Murugan sir, Kalaimamani Saravanan sir, thank you. Harish, Kavya, Sachin, um, everybody, Ananthi, we meeting, superb job. So the, the கடைசியில் மாலை தூக்கி போடுவீங்க, செருப்பு பிஞ்சிரும் தூக்கி போடுறது தான் என்னோட ஃபேவரட். சாக போறானான்றதுக்கு இவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ப்ரொடியூஸ் பண்ண படம்ன்றதை விட ஆடியன்ஸை ரசிச்சு ரசிச்சு பார்த்தோம். So thank you, thank you for that. And Madan, again congratulations on your success. I am so proud of you. எனக்கு செகண்ட் ஹாஃப்ல நிறைய பேர் சொன்னாங்க அந்த Anisha scene when Sathya has the closure தான் ஃபேவரட். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த பஸ்ஸில் ரெண்டு பேரும் வந்துட்டு இருப்பாங்க அந்த க்ளோஷர் முடிச்சுட்டு. அப்போது அந்த சத்யா கேரக்டர் யோசிச்சு பார்ப்பாங்க. ஒரு ஒரு வாட்டி அனிஷா ஸ்கூலில் திரும்பும் போது திரும்பிடுவாங்க. நான் படம் பார்க்கும்போது யோசிச்சுட்டே அந்த மைண்ட் வாய்ஸ், சத்யா திரும்பிராத சத்யா திரும்பிராத சத்யானே நான் பார்த்தேன். நாங்கள் சத்யா திரும்ப மாட்டாங்க. எனக்கு அது டெஃபினெட்லி டைரக்டர்ஸ் டச். அண்ட் படத்தோட எண்டில் நாலு பேரும் ஒரே ஷாட்டில் க்ராஸ் பண்ணி போவாங்க. திருப்பி படம் பாருங்க, அந்த shot is definitely definitely at a complete highlight. And to our congratulations. And நாங்கள் ரெடி தம்பி மதன், உங்கள் நெக்ஸ்ட் படத்துக்கு நாங்கள் ரெடி. <laughs> நீங்கள் ரெடினா உடனே வாங்க, உடனே படத்தை ஆஃபீஸ் போட்டு உடனே வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். So thank you Madan and congratulations. And Shreyas couldn't be here today. Thank you Shreyas, thank you Suresh, thank you so much. எங்களோட spot editor Deva, art Rajkamal, thank you. And our associate producer M P Vijay. தம்பி சொன்ன மாதிரி என்ன சொன்னீங்க, நூறு கையா ஆயிரம் கைன்னு கூட சொல்லலாம். விஜய் வந்து கம்ப்ளீட் மல்டி டாஸ்கர் அண்ட் எங்கள் படத்தில் very very important pillar for us. So thank you Vijay. Executive producer Bala and lyricist மோகன் ஐயா, thank you. Yuvan பாடின பாட்டு என்னோட ஃபேவரட் படத்தில், ஷான் அப்சல்யூட் ஃபேவரட். அண்ட் தம்பி சொன்ன மாதிரி அந்த குரல் இல்லாமல் கதறுறேன் ஏண்டி உனக்கு கேட்கல, அந்த லைன் நான் வந்து யோசிச்சு திருப்பி திருப்பி கேட்டேன், எப்படிங்க இப்படிலாம் எழுதுறீங்கன்னு. ஸோ thank you ஐயா. அண்ட் அப்பா மீட் பண்ணும் போது ஒரு சின்ன போய்ட்ரி அப்பா கிட்ட சொன்னாங்க. அது கண்ணா திருப்பி வாங்கி கொடுத்து எனக்கு அமிச்சிருங்க அப்படின்னு அப்பாவே கேட்டு நான் அவருக்கு மெசேஜ் பண்ணேன். ஸோ thank you ஐயா, thank you. And Umadevi and Madan எழுதின லிரிக்ஸ், thank you. And எங்கள் choreographer Santhosh, action Karthik, sound mixing Suren, அழகிய கூத்தன், எங்களோட D I Mango Post, colourist Suresh, costume designer Priya. நான் எல்லாருக்கும் இங்கே சொ thank you சொல்லணும், ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கல. அண்ட் எங்கள் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் பாலா சொல்லிட்டேன், production executive Prashanth, thank you. இவர் தாங்க Prashanth, thank you <laughs> thank you. Publicity design Sarath, thank you Sarath தம்பி. டப்பிங் ஸ்டுடியோ எங்களோட dubbing engineer Hariharan, sounds right studio, and publicity stills Jose and C G Rajan, thank you. And I have to have to thank Yuvaraj. உங்கள் எல்லாருக்கும் யுவராஜ் தெரியும்.
எங்களோட ப்ரொடக்ஷனுக்கு ஒரு பில்லர், ஒரு very important pillar of support Yuvaraj. கை தூக்குங்க யுவராஜ். Thank you, thank you so much. And ஆக்சுவலாக படையப்பா இந்த ரீ ரிலீஸ் பண்ணும் போதும் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இப்படி இப்படி அப்படி பறந்து பறந்து ஒர்க் பண்ணீங்க யுவராஜ். Thank you, thank you very much. And எங்கள் singers of course Yuvan Shankar Raja, Shaan, Vijay, Aditya, Subbulakshmi, thank you so much. And தம்பி சொன்ன மாதிரி எங்கள் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணது அப்பா. ஸோ அப்பா, love you, love you, love you so much. Thank you so much for that. And எங்களோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணது என்னோட தம்பி அனிருத். Thank you அனி, உன்னோட பிஸி ஸ்கெட்யூலில் பண்ணதுக்கு thank you. And Atlee, very very dear friend of ours, எங்களோட ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அட்லிக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And direction team, I have to mention you boys. Dinesh ஏற்கனவே சொல்லியாச்சு, நாங்கள் ready <laughs> wherever you are. Dinesh, Nitin, Hariharan, Banu, Naveen, Hari, Prasad, Thangavel, thank you boys, thank you so much. And to our entire D O P team and for everybody, again நான் பேரை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இந்த வாட்டி ரொம்ப கீனாக இருந்தேன், பட் மிஸ் பண்ணியிருந்தா ரொம்ப ரொம்ப sorry. But thank you, thank you all so much. And again சக்ஸஸ்ன்றது ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. தம்பி மூணு படம் சக்ஸஸ் கொடுத்துட்டீங்க, நாலாவது நம்ம சேர்ந்தும் சக்ஸஸ் கொடுத்துட்டோம். தம்பி எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. I don't know, நான் வார்த்தைக்கு வார்த்தை எனக்கு பேரே வராது. அது ஒரு மீட்டிங்கில் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு நான் சொன்னேன், அவங்க கிளம்பும் போது அவர் எழுந்து கேட்டார், தம்பி தம்பின்றாங்களே உங்கள் பேர் இல்லையான்னாரு. அந்த அளவுக்கு நான் அவங்கள தம்பி மனசில் இருக்காங்க. எனக்கு பிரதர் ஃப்ரம் அனதர் மதரா என்னன்னு சொல்கிறது எனக்கு தெரியல. I'm so grateful to have தம்பி in my life and for all your successes. தம்பி, நீங்கள் உங்களுக்கு தெரியும் நான் கூடவே நின்று இருக்கேன், நிற்பேன், நிறைய செய்கிறோம். அண்ட் அகேன் இந்த சக்ஸஸ் எங்களுக்கு ஒரு பொறுப்பு. அண்ட் நீங்கள் ஆஸ் மீடியா எங்கள் ஃபேமிலிக்கு அப்பாவுக்கு இவ்வளோ கூட இருந்து இவ்வளோ இவ்வளோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு சினிமாவுக்கு திருப்பி கொடுக்கணும். அண்ட் அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு நாங்கள் இந்த படத்தில் எனக்கு க்ரியேட் ஆயிருக்கு. So I'm here to make good films for all of you. And thank you again. எனக்கு thank you சொன்னால் பத்தாது, எப்படி சொல்கிறதுனே தெரியல. பட் அப்பா சொல்கிற மாதிரி எங்களை வாழ வைத்த தெய்வங்கள் நீங்கள் தான். Thank you, thank you. And இது ஒரு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு நான் நம் நான் நம்புகிறேன். இந்த ஸ்டெப்புலேருந்து நோ லுக்கிங் பேக்குன்னு நான் நம்புகிறேன். And we are all here. And Abhi launch பண்ண மாதிரி, மதன் லான்ச் பண்ண மாதிரி நிறைய யங் டேலண்ட்ஸ் நாங்கள் லான்ச் பண்ணுவோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. அண்ட் WithLove இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆனதுக்கு ஆக் ஆக்குனதுக்கு ரொம்ப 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 thank you. And before I go, I just have to thank uh, our distribution partners, uh, Netflix, um, Hot, which Hotstar, Vijay, Vijay, Vijay T V, sorry, Vijay, and Sony, எங்களோட கர்நாடகா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் சுரேஷ் ப்ரொடக்ஷன்ஸ், எங்களோட தெலுங்கு distributors Virtus, Ahimsa overseas distributors, everybody who have worked. ஒரு ஒரு படம் ஸ்க்ரீனில் வரணும்னா ஸ்க்ரீனில் பார்க்குறவங்களை விட ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப நிறைய பேர்.
நாங்கள் தம்பியும் நானும் எங்கள் எடுக்கிற எல்லா படத்துலையும் நாங்கள் தான் மூத்த தொழிலாளிகள். ஸோ எங்களோட வேலை செஞ்ச மற்ற தொழிலாளர்களுக்கு நாங்கள் கூட நிற்போம். ஸோ thank you. ஒரு ப்ரொடியூசர்ஸாக இந்த படத்துக்கு we have given it our all and we will continue doing so. So again தேங்க்யூங்க மீடியா, உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு அவ்வளோ முக்கியம். கூட நின்று இருக்கீங்க, thank you. And எங்கள் படத்தை அப்ரிஷியேட் பண்ண மக்களுக்கு ரொம்ப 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 நன்றி. Thank you very much.